Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி திதி இன்றைய தினம் இரவு ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது. அனுஷ நட்சத்திரம் இன்றைய தினம் காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம் ஆரம்பித்து இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. துணிச்சல் நிறைந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக உங்களுக்கு வந்து அமைகின்றது. உடல்நலத்தில் சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய விலை மதிப்பு மிக்க ஒரு பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உங்களுடைய முயற்சிகளிலே இன்றைய தினம் பின்னடைவுகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. இனிமையாக பழகும் தன்மை கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பண வரவையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கல் உள்ள சிக்கல்கள் எல்லாம் இன்று வந்து நிவர்த்தி ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் மிகவும் கலகலப்பான ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். விவேகத்துடன் செயல்புரியும் மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. புத்திசாலித்தனமான உங்களுடைய செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மனதில் உள்ள நியாயமான எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். வீட்டிலும் வெளியிலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை பல மடங்கு வந்து உயரும். கற்பனை வளம் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. சில விரய செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். மனதில் உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையுடன் கூடிய செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
மன உறுதியுடன் செயல்புரியும் சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உறவினர்கள் மத்தியிலே உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு வந்து உயரும். பங்குச் சந்தையில் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை இன்றைய தினம் நீங்கள் வந்து அடைவீர்கள். புதிய நிலவுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். நவீன ரக வாகன யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மிக அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சமயோசிதமாக செயல்படும் கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மன உறுதியுடன் கூடிய அனைத்து விதமான காரியங்களும் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். சிறிய அளவில் வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மன மகிழ்ச்சிக்கு உரிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நேர்மையாக செயல்படும் துளாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தெய்வ பலம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து முடியும். பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். வீரத்துடன் செயல்புரியும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. புத்திசாலித்தனமான உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இன்றைய தினம் வந்து வெற்றியை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருகின்றது. பண வரவு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான முறையில் வந்து அமையும். உடல் நலத்திலே சில சிறிய அளவில் சில பாதிப்புகள் இன்றைய தினம் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து விலகும். வைராக்கியமான மனம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தொழில் சார்ந்த பல நல்ல விஷயங்களை பற்றிய ஒரு தீர்க்கமான ஒரு யோஜனை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெளிப்படும். புதிய உத்வேகத்திற்குரிய செயல்பாடுகள் அனைத்துமே இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். திறமையுடன் செயல்புரியும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகம், ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல திருப்புமுனையை உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும்.
குணத்தில் குன்றாக திகழும் கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டம், நல்ல தனயோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல் நலத்திலே சிறிய பாதிப்புகள் இன்றைய தினம் ஏற்பட்டு விலகும். அறிவுத்திறன் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. குடும்பத்தில் ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கணவன் மனைவி உறவு முறை நன்றாகவே இருக்கும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இதெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய நட்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.